நண்பர்களே, 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 உயிரினம் ஓம்பப்படும் அப்படிங்கிற அந்த இயல் பகுதியில் இருக்கிற உரைநடை உலகமான நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர் அப்படிங்கிற அந்த பாடப்பகுதி தான் பார்க்க போகிறோம். அந்த பாடப்பகுதியில் உங்களுக்கு இருக்கிற நுழையும் முன்னை பற்றி பார்த்தோம். நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர் அப்படிங்கிற போதே நம்மளோட தமிழ் மொழியோட அடையாளங்களை மீட்டு நம்மளுக்கு அதை பற்றி அதோடைய வரலாற்று சம்மந்தமாகவும் பல ஆய்வுகள் மூலியமாகவும் பல ஆய்வு கட்டுரைகள் மற்றும் இதழ்கள் மூலியமாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தோம். அது யார் அப்படின்னா மயிலை சீனி வெங்கடசாமி அப்படிங்கிறவர். ஸோ அவருடைய ஆய்வுகள் மூலியமாகவே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அவருடைய பற்றி இளமை கால வாழ்க்கையில் பார்த்துருந்தோம். இப்போது தொடக்க கால ஆய்வுகளை பற்றி பார்க்கலாம். தொடக்க கால ஆய்வுகள். ஸோ அவர் முதல்ல நான் அவர் கேட்டும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ் பற்று அப்படிங்கிறது முன்னோர் வழியாக கிடச்சி எனக்கு ஒரு சீதனம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. எங்கள் வீட்டில் மகாபாரதம், ராமாயணம் அப்படிங்கிற புத்தகங்கள்லாம் இருக்கும். அதை பார்க்கும்போது எனக்கு புரியாது, ஏன் அது புரியலை அப்படிங்கிறத சம்மந்தமாக அவர் ஆய்வு பண்ணுறாரு. 25 வயசில் அவர் ஆசிரியராக இருந்தாலும் பல ஆய்வுகளை பல அறிஞர்கள்ட்ட கேட்டு எந்த ஒரு ஐயமும் இன்றி என்ன பண்ணுறாரு, சந்தேகமும் இன்றி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பல புத்தகங்கள் இதழ்களை என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெளியிடுறாரு. பல தரவுகள் அப்படின்னா செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அதுக்கு அடுத்து அந்த ஆய்வுகள் என்னென்ன பண்ணுறாரு, எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறதான் இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். இப்போ 1934இல் தேபோ மீனாட்சி சுந்தரனார் சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலை பள்ளியில் நடத்திய தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் ச த சற்குணர் கிறிஸ்துவமும் தமிழும் என்ற பொருள் குறித்து உரையாற்றினார். ஸோ கிறிஸ்துவமும் தமிழும் அப்படிங்கிறத பற்றி என்ன பண்ணுறாரு அப்படின்னா சொல்கிறாரு. யார்? ச த சற்குணர் அப்படிங்கிறவர். அந்த பற்றி சொல்லும்போது அவ்வுரையை கேட்டு பெற்ற ஆர்வத்தினால், அந்த உரையை கேட்டோன்னா அவருக்கு பெற்ற ஆர்வத்தினால கிறிஸ்துவமும் தமிழும் அப்படிங்கிற நூலை மயிலை சீனி வெங்கடசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா எழுதுறாரு. ஏன்னா அதில் அவர் உரைகள்ல இருந்தும் அவருக்கு பல தரவுகள் செய்திகள் கிடச்சிருக்கும். அப்போ அவருக்கு அதில் ஆர்வம் இருக்குது. ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவரோட மனசுலேருந்து ஆராய்ச்சியாக மாறுது. ஸோ மயிலை சீனி வெங்கடசாமி எழுதினார். இதுவே அவருடைய முதல் நூலாகும். அதுதான் அவருடைய முதல் நூலும் கூட, கிறிஸ்துவமும் தமிழும் அப்படிங்கிறது. ஸோ தமிழின் தொல் இலக்கியம், தொல்னா பழமையான இலக்கியம், பழமையான கலை மற்றும் பழமையான தொல் எழுத்து ஆகியவற்றில் கொண்ட ஈடுபாடு காரணமாக அதை பற்றிலாம் அவர் ஆராய்ச்சி பண்ணும்போது அவர் பௌத்தமும் தமிழும் சமணமும் தமிழும் ஆகிய நூல்களையும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இயற்றாரு. அச்சமயத்தார் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள், அந்த சமயத்தில் உள்ளவங்க என்னென்ன தமிழுக்கு பணியாற்றியிருக்கிறாங்க அப்படிங்கிற அவர் காழ்ப்புணர்வின்றி, காழ்ப்புணர்னா ஒருத்தவங்களை ஏற்றி இறக்கி பேசாமல் நடுநிலையில் நின்று இந்த நூல்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லலாம். சமயம், மானுடவியல், தமிழக வரலாறு, தொல்பொருள் ஆய்வு, கலை வரலாறு, மொழி ஆய்வு முதலான பல துறைகளில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் கவனம் செலுத்துகிறாரு. குறிப்பாக கல்வெட்டு ஆய்வில் இவருக்கு பயிற்சி அதிகம். தமிழ் எழுத்தியலின் வளர்ச்சியை நற்குணர்ந்தவர். தமிழுடைய எழுத்தியலின் வளர்ச்சியை என்ன பண்ணுறாரு அப்படின்னா நல்லா தெரிஞ்சவர். வட்டெழுத்து, கோ எழுத்து முதல் பிராமி ஆகியவற்றில் புலமை பெற்றிருந்த காரணத்தினால சாசனங்களை அவரால் எளிதாக வாசிக்க முடிஞ்சது. எந்த சாசனமாக இருந்தாலும் அவரால் சுலபமாக வாசிக்க முடிஞ்சுது. வரலாறு, இலக்கியம், கலையியல், சமயம் என பல துறைகளில் நூல்களை எழுதியிருப்பது மயிலை சீனி வெங்கடசாமியின் பன்முக அறிவை என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுக்கு எடுத்துரைக்குது அப்படின்னு சொல்லலாம். மயிலை சீனி ஒரு தமிழ் தேனி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அறிவின் வாயில்களை நோக்கியே அவர் கால்கள் நடந்தன. அறிவுடைய வாயிலை நோக்கி, அந்த கதவை நோக்கி தான் அவர் என்ன இருக்கார், அவருடைய கால்கள் நடந்தது. நூல்களே அவரது தாயங்களாகின அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவரோட முன்னேற்றத்துக்கு நூல்களே ஒரு வழியாக தோன்றுச்சு அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இவரை நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. ஸோ இளமை கால வாழ்க்கை, தொடக்க கால ஆய்வுகள் பார்த்துருக்கோம். அடுத்த காணொலியில் வரலாற்று ஆய்வுகளை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி.